நாலு பன்னீரை க்யூப் சைஸில் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுக்குமே அதில் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு பத்து நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மேரினேஷன் விட்டுட்டேன். மேரினேட் ஆகுமே ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சேர்க்கமே நம்ம மேரினேட் பண்ணி வச்ச பன்னீருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் மீடியமாக இருக்கும்போது அந்த பன்னீரானது இந்த மாதிரி வந்து நான் பொரிச்சு எடுத்து வச்சுக்க வேண்டியதான். இப்போ பன்னீர் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு இதை எல்லாத்தையுமே ஸ்லைஸாக கட் பண்ணது அதை எண்ணெயில் சேர்த்துட்டு அதே வந்து லைட்டாக வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆறணும். வெங்காயமும் பூண்டும் டிரான்ஸ்பரண்ட் ஆகாமே அடுத்து வச்சுருக்க தக்காளியானது அதே இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளியை வதக்கி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி வரணும். இப்போ தக்காளி நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி வரமே ரிச் ரெட் சில்லிக்கு பார்த்தீங்களா, அதாவது அரைச்ச மிளகாய் சாந்து அது வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடுத்து முக்கால் கப் அளவு சுடுதண்ணியானது இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிச்சு இந்த பூண்டோட வாசனையும் சரி அதே வந்து மிளகாவோட பச்சை வாசனையும் போய் நம்மளுக்கு நல்லா வெந்து அதே மாதிரி இந்த தண்ணியானது நம்மளுக்கு நல்லா வந்து சுண்டி வரணும். அந்த ஸ்டேஜ் வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அஜினோமோட்டோ வந்து கால் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சம் வந்து புளி சேர்க்கணும். அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கா எலுமிச்சம்பள அளவு புளியை வந்து கர தண்ணியில் நல்லா கரைச்சி அந்த புளியானது இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவானது சுகரானது இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா சுண்டி வருமே நம்மளுக்கு கிரேவி பதத்துக்கு கிடைக்கும் கிடைக்குமே. அடுத்து நான் வச்சுருக்க பன்னீர் பொரிச்சு பார்த்தீங்களா, அந்த பன்னீர் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூணு நிமிஷம் வந்து நல்லா வந்து இந்த கிரேவிலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான paneer gravy Malaysia ஸ்டைலில் ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.